மூலவர் அம்பால் அம்பாள் பிரகண்ணி தமிழ் சிவானந்தவல்லின் பேரு பைரவர் அவதாரமாக வந்து அந்தகளுடைய அஜான இருளை நீக்கி ஞானத்தை கொடுத்து முக்தி பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம் ராஜராஜ சோழன் பிறந்த ஊர் அவ தாயார் வானமாதேவி பிறந்த ஊர் இந்த மாசி வகத்துல இன்றைய தினம் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியாக திருத்தேர் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நாளை தினம் மாசி மகம் என்று சொல்லக்கூடிய மகா நட்சத்திரத்திலே தீர்த்தவாரி மகோத்சவம் பிரதான வைபவமாக விளங்கக்கூடிய